வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tata Steel. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 153ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 151 ரூபா அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூஸ் செக்கில் இது ஓவர் வேல்யூ அப்படின்னு தான் காட்டிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ் பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு மாடரேட்டாக இருக்குது. பட் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து பாசிட்டிவாக இல்லை. டெப்ட் டு ஈக்விட்டி 0.9 இருக்குது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் தியரிட்டிக்கல் லிமிட்டுங்கிறது 0.5 தான் வச்சுருப்போம். இது வந்து டாலரன்ஸில் இருக்குன்னு சொல்லிக்கலாம். பிஏ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் பிஇ வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன், பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் இந்த சைடு பீட்டா ஸ்கோர் 1.44 இருக்குது. அதனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதை மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இது Q4 result அப்படிங்கிறதுனால இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸையும் சேர்த்து ஏற்றி வச்சிருக்கிறாங்க, அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. இது டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதில் பேலன்ஸ் ஷீட்டில் டோட்டல் அசெட் வந்து 2.2% year on year increase ஆயிருக்கு. அதே சமயத்தில் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 0.9% குறைஞ்சு போயிருக்கு. இது நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கணும். ஆனால் TATA ஷேருங்கும் போது நம்ம வந்து இதை ஏற்றுக்கிறோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் 177% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் ரெவென்யூ 4.7% குறைஞ்சு போயிருக்கு. இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம்னா 2.7%, 2.7 அப்படின்னு இருக்கு. 2 புள்ளி ஆனுவலைஸ்டு இபிஎஸ் வந்து 2.7ன்னு இருக்கு. இது போன தடவை 3.6 மைனஸ்ல இருந்தது, இப்போ வந்து 2.6 பிளஸ்ல போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ உங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது கம்பேரிசன்கிறது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்கிறது மார்ச் 2024, மார்ச் 2025. அதை கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 112% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் ரெவென்யூ 3.7% குறைஞ்சிருக்கு. இவங்களுக்கான என்னென்ன இன்டர்நேஷனல் லெவலில் இருக்கக்கூடிய யூனிட்ஸ்ல என்னென்ன ப்ராப்ளம் இருக்குங்கிறத நம்ம வந்து நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். இதோடைய ஆனுவல் ரிப்போர்ட்டை வச்சு நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது நம்ம அதை பார்த்துருக்குறோம். அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக செட் ஆகிட்டு வருது அப்படிங்கிறத நம்மளும் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இவங்களுடைய Q to Qன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 3000 கோடி ரூபா கிட்டக்க, 3000 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒரு தோராயிரமா சொன்னா ஒரு 1000 கோடி ரூபா குத்து மதிப்பா அப்படி ரவுண்ட் அப் பண்ணி சொன்னோம்னா ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
அதே மாதிரி இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 70 பைசா கூடி இப்போ வந்து இபிஎஸ் வந்து 1ன்னு இருக்கு. கிட்டத்தட்ட இவன் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பாசிட்டிவா இருக்கிறான்னா 5 குவார்டரா வந்து ஃப்ராக்ஷன்ல இருந்தவன் இந்த குவார்டருக்கு ஹோல் நம்பருக்கு மாறி இருக்கிறான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். 5 2 7 குவார்டரே நம்ம சொல்லலாம். 7 குவார்டருக்கு வந்து நமக்கு ஃப்ராக்ஷன்ல இருந்துச்சு, அதுல ஒரு குவார்டர்ல மைனஸாவே போயிருச்சு. இப்போ 7 குவார்டருக்கு பிறகு இப்போதான் வந்து ஹோல் நம்பர்ல மாறி இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்போ இதில் உள்ள டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது 2.7 இருக்கு. ஸோ இப்போ இது போன குவார்டர்ல இபிஎஸோட டிடிஎம் வந்து 2.2 இருந்தது, இப்போ வந்து 0.5 கூடி 2.7ன்னு இருக்கு. இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.35% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்லேருந்து 0.24% குறைச்சி வச்சிருக்கிறான். எஃப்ஐஎஸ் வந்து பார்த்தோம்னா கண்டினியூஸாக 3 குவார்டராக குறைச்சிக்கிட்டே வரான். 3 குவார்டர்னு சொல்ல முடியாது, இவன் வந்து நிறைய குவார்டராகவே குறைச்சிட்டு வரான். நடுவில் நடுவில் ஒரு ஒரு குவார்டரில் வந்து சின்னமாக ஒரு பை பண்ணிக்கிறானே தவிர்த்து மற்றபடி இந்த இதில் வந்து நம்ம இப்போ மார்க் பண்ணதுலேயே நம்ம பார்க்கும்போது ஒரு 5-6 குவார்டராக வந்து குறைச்சிக்கிட்டே வந்திருக்கிறான். அதில் ஒரே ஒரு குவார்டரில் மாத்திரம் லேசாக வந்து பை பண்ணி வச்சிருக்கிறான். ஆனால் டிஏஎஸ் என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னா இதே காலகட்டத்துக்கு 3 6ன்னு 7 குவார்டரை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்க. இதையும் நம்ம சிக்னிஃபிகண்டாக எடுத்துக்கிறோம். இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது book value 73, fair price 67, current price 150, fair price current ப்ரைஸோட ratio 2.25. நம்மளுடைய ரெசிஸ்டன்ஸுங்கிறது 2.5ன்னு வச்சிருப்போம். ஸோ இப்போ 2.5 உடைக்கிறானா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும், பொறுத்திருந்து பார்க்கணும். உடைப்பானா அப்படின்னு சொன்னால் என்ன காரணம்னா புக் வேல்யூக்கு ஏறுறான் அப்படின்னு சொன்னால் உடைக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. புக் வேல்யூ வந்து நமக்கு 2.07 இருக்கு. நம்ம 5 தான் ரெசிஸ்டன்ஸ் வச்சிருப்போம். 5K ஏறினாலே 350 ரூபா வரும். அப்போ புக் வேல்யூக்கு இவன் ஏற்றுறான் அப்படின்னு சொன்னாக்க ஃபேர் ப்ரைஸ் உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது பண்றானா இல்லையாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். பிஏ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூ. இப்போ இபிஎஸோட டிடிஎம் நம்ம அனலைஸ்க்கு எடுத்துக்குவோம். இபிஎஸோட டிடிஎம் 2.74 இருக்கு. இதோட ஆவரேஜ்னு பார்க்கும்போது 0.69. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இதில் ஃபர்ஸ்ட் அனாலிசிஸ் நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 0.77. அதை காட்டிலும் இது வந்து கம்மியாக இருக்கு. கம்மியாக இருக்குன்னா ஒரு 10 பைசா கிட்டக்க கம்மியாக இருக்கு. அதுவே வந்து நமக்கு 0.1 கம்மியாக இருக்கு. பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தோம்னா 0.1 கம்மியாக இருக்குன்னு வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இது ஒரு பக்கம். இது அப்போ என்ன ஆகுதுன்னா இந்த மிட் பாயிண்ட் லெவல்லையே இறங்கி நிப்பாட்டிக்க வச்சுக்க வேண்டியது. இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவான இன்ஃபர்மேஷன் மேலே ஏறணும்னு சொன்னாக்கா அதுக்கு ஒரு காரணம் சொல்லணும்ல. அதுக்கான பாசிட்டிவான இன்ஃபர்மேஷன் என்ன செஞ்சிருக்கு, Q3 to Q4 உடைய க்ரோத் பர்சன்டேஜ் பார்த்தோம்னாக்க 300% வந்திருக்கு. அப்போ இந்த 300%க்கு எஃபெக்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாக்க மிட் பாயிண்ட்டை உடைச்சிட்டான்னா ப்ரீவியஸ் ஹைட் வரைக்கும் போய் ஏறி நின்னுக்குவான்.
ஏறிட்டு இப்போ நமக்கு ஆவரேஜ் பார்த்தோம்னா 0.69 இருக்கு. அது Q4 compare பண்ணும்போது 34% மைனஸ்ல இருக்கு. அப்ப அந்த இடத்துல ஒரு 34% வந்து மைனஸ் பண்ணி கீழே வந்து இறக்கி வச்சுக்கிட்டு அந்த இடத்துக்குள்ளேயே அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்துட்டு அடுத்த குவார்டருடைய ரிசல்ட்டு இப்போ Q4 தாண்டியோ இல்லாட்டி Q4 ஒட்டியோ இல்லை அதை தாண்டி அதை பீட் பண்ற மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னா அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போவான். இல்லை இது வந்து ஆவரேஜுக்கு கீழே வருது அப்படின்னு சொன்னாக்க அங்கேருந்து கரெக்ஷன் லீட் எடுத்துருவான். இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய லாஜிக்கா இருக்கும். அது நம்ம சார்ட்ல பார்க்கும்போது நமக்கு ப்ரைஸோட நமக்கு தெளிவா தெரியும். இப்போ இருக்கக்கூடிய இந்த EPS, அதோட TTM, அதோட ஆவரேஜ், அதுலேருந்து நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இது வந்து நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா 95லேருந்து 34 இருக்கணும். இப்போ அவன் இதை தாண்டி தான் போயிட்டு இருக்கிறான். இப்போ பிளாஸ்ட் தியரியில இருக்கக்கூடிய 4 ஸ்டேஜ் என்ன சொல்லுதுன்னு பார்த்தோம்னாக்க 43, 105, 140, 241 அப்படிங்கிறது. இப்போ 241க்கு இது ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கு பிளாஸ்ட் ஃபார்முலால. நம்ம பார்ப்போம், நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவோட சைக்கிளே முடிக்கல, அதனால பிளாஸ்ட் நம்ம ரெஃபர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லாமல் இருக்கு. இப்போ எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து சார்ட்ல நம்ம மார்க் பண்ணிட்டோம். நான் சார்ட்ல எடுக்கிறது வந்து S1ல இருந்து R1 வரைக்கும் எடுத்திருக்கிறேன். ஏன் R1 வரைக்கும் எடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க, R1 வரைக்கும் இப்போ வேவ்ல வந்து தேர்ட் வேவ் வந்து கொஞ்சம் லென்த்தியா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி லென்த்தியா போச்சு அப்படின்னு சொன்னா பிபியோட ஜோனை உடைக்கும் போது இது R1 வரைக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். முதல்ல இங்க இருக்கக்கூடிய ப்ரைஸை பார்த்துருவோம். அதுக்கப்புறம் ஒரு ஒரு கட்டம் அனாலிசிஸா நம்ம பார்க்கலாம். S1 95லேருந்து 99, பிபியோட பாட்டம் 130லேருந்து 135, பிபி பிரேக் பாயிண்ட் வந்து 172லேருந்து 178, பிரேக் பாயிண்டோடைய டாப் 223லேருந்து 230, R1 283லேருந்து 291. முதல்ல இப்ப இருக்கக்கூடிய EPSக்கு உண்டான பெர்ஃபார்மன்சஸ்க்கு என்ன வருதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ 300% வந்து க்ரோத் கொடுத்துருக்கான். அப்படி 300% க்ரோத் கொடுக்குறான் அப்படின்னு சொன்னா பிபியோட பாட்டம்ல இருந்து நான் அந்த இடத்துல பார்த்து போடுறேன். பிபியோட பாட்டம்ல இருந்து இவன் ப்ரீவியஸ் ஹைட் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப கரண்டா இருக்கிறவன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து மிட் பாயிண்ட்ல நிக்கிறான். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. என்ன காரணம் அப்படின்னு சொன்னாக்க டைரக்டா எக்ஸிட் ஆக போறதுக்கும் எஸ்டிமேஷனுக்கும் ஒரு 10 பைசா கம்மியா இருக்கிறதுனால இவன் மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு இங்கே நிக்கலாம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருந்துட்டு அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் நல்லா பாசிட்டிவா வந்துச்சுன்னா உடச்சு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது ஆப்பர்ச்சுனிட்டி 1. இப்ப இந்த Q3 Q4க்கான குரோத் ஆஸ்பெக்டுக்கு இம்பாக்ட் கொடுக்குறான்னு வச்சுக்கோமே. அப்ப என்ன ஆகும்னா இங்க இருந்து இது வந்து இவ்வளவு தூரத்துக்கு மேலே ஏறிட்டு இது ஒரு சர்டன் பர்சன்டேஜ் கரெக்ஷனுக்கு வரணும். அந்த சர்டன் பர்சன்டேஜுங்கிறது 34.
34%. இப்போ நமக்கு வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொன்னாக்க 130லேருந்து 178 நம்ம போட்டுக்குவோம். 130 டு 178 48. அப்போ 48 இன்ட்டு 0.3 0.34 போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 16 ரூபா வருது. 16 ரூபாயை வந்து நம்ம 178ல இருந்து கழிக்கிறோம். 178 மைனஸ் 16 அப்படி போட்டோம் அப்படின்னு சொன்னா 162. அப்ப இவன் என்ன பண்ணலாம், 162ல வந்து கரெக்ஷன் எடுக்கலாம். 178 போயிட்டு 162ல கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு 162 இல்லாட்டி அதுல இருந்து 1 ரூபா 2 ரூபா முன்ன பின்ன வச்சுக்கோமே. இந்த இடத்துல இப்படி கரெக்ஷன் எடுத்துக்கிட்டு இதுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கலாம். சுத்திக்கிட்டு இருந்துட்டு அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் நல்லா வந்துச்சுன்னா இவன் இங்க உடைக்கும் போது பிபியோட டாப்புக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாமே வந்து ரிசல்ட் நல்லா வந்தால் அப்படின்னு சொல்றோம். ரிசல்ட்டை சொதப்பிட்டா அப்படின்னு சொன்னா இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் இப்ப நிக்கிறான்ல, அங்கிருந்து S1 வரைக்கும் அடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்மளுடைய பார்வை. இதை தாண்டி இப்ப நம்ம வேவுக்கு வரோம். வேவ்ல நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னாக்க, வேவுக்கு நான் எப்படி எடுத்திருக்கிறேன்னா குவார்டர்லி வேவ் எடுக்கிறேன். இங்க கீழ இருந்து எடுக்கிறேன், இந்த 30 ரூபால இருந்து எடுக்கிறேன். 30 ரூபால இருந்து எடுத்திருக்கிறேன். ஃபர்ஸ்ட் கரெக்ஷன் வேவ் வந்து இங்க வந்திருக்கு. ஸோ இப்போ இதைத்தான் நம்ம வந்து ஃபார்முலால ஃபீட் பண்றோம். 35 ரூபால இருந்து ஹை 153. அப்ப தேர்ட் வேவ் வந்து எங்க வருதுன்னா 80 ரூபால வந்து செகண்ட் வேவ் வரணும். அது கரெக்டா வந்திருக்கிறானான்னு பார்ப்போம். இவன் கரெக்டா 80 ரூபா கிட்டக்க இங்க வந்துட்டான். இதுதான் செகண்ட். இங்க இருந்து இங்க 1, இது செகண்ட். இங்க இருந்து 80 ரூபா. தேர்ட் வேவே வந்து நமக்கு என்ன வருது அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து 271 போகணும். ஆனா இவன் என்ன பண்ணிருக்கிறான், இங்க இருந்து 178 வரைக்கும் போயிட்டு கரெக்ஷன் வந்திருக்கிறான். அப்ப 270க்கான கேப் இருக்கு அப்படின்னு சொல்லி வந்ததுன்னா R1 hit பண்றதுக்கான, அதாவது சாரி தேர்ட் வேவ், ஆமா தேர்ட் வேவ்ங்கிறது மேல இங்க R1 hit பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா 80 ரூபால இருந்து அவன் 271 போகணும். அது போகாம தான் இந்த இடத்தோடைய கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். ஸோ அப்ப இது வந்து 270னா R1 போறது ஹிட் பண்றதுக்கான வேவ் இருக்கு, வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான். இது வந்து ஆனுவலைஸ்டு தான். இது இந்த R1 வரைக்கும் வர்றது இந்த வேவ் வந்து குவார்டர்லிக்கு வராது, ஆனுவலைஸ்டு தான். ஏன்னா லாங் டேர்ம்ல இங்க 2020ல இருந்து எடுத்திருக்கிறதுனால இதெல்லாம் வந்து ஒரு லாங் டேர்முக்கு தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர்த்து இந்த குவார்டர்னா இந்த ஆரோ வரைக்கும் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இப்போ இதுக்கான இப்படிப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.